அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்தின் சார்பாக பல்வேறு வகையான ஜோதிட சேவைகளை வந்து நம்ம செஞ்சுன்னு வரோங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த கட்ட முயற்சியாக வந்து ஆன்லைனில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து தர்றதா நம்ம முடிவு பண்ணியிருக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு அப்படின்றது ஜாதக ஆய்வின் அடிப்படையில் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு இருக்குங்க. அதாவது நாங்கள் தொழில் முறையாக இந்த ஜோதிடத்தை வந்து செஞ்சுன்னு இருக்கோம். தினந்தோறும் நிறையா ஜாதகத்தை வந்து நம்ம பலனாக பார்க்குறோம். அதுக்கடுத்து திருமண பொருத்தம் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். இந்த அனுபவம் சார்ந்த விஷயங்களை வந்து ஜாதக ஆய்வு அப்படின்ற அடிப்படையில் இலவசமாகவே வந்து ஜோதிட பயிற்சி வகுப்பை வந்து நடத்துகிறோங்க ஆன்லைனில். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு அப்படின்றது வாரத்துக்கு ஒரு முறை நடக்கும். அதாவது சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறும். ரெண்டு மணி நேரம் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடக்குங்க. ஜூம் மீட்டிங்கில் நடக்கும். இந்த ஜூம் மீட்டிங்கில் நடக்கிறதால இந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் வந்து இலவசமாக கலந்துக்கலாம். இப்போ இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப் இருக்குதுங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பின்னுடைய கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. நம்முடைய குரூப்பில் நம்முடைய குரூப்பில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா எப்போல்லாம் வகுப்பு போடுறோமோ, ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம வகுப்பு மாலை நேரத்தில் போடுவோம். அந்த நேரத்தில் போடுற போது அந்த ஜூம் மீட்டிங்க்கான லிங்க்கை வந்து அந்த குரூப்பில் தான் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். அந்த குரூப்பில் ஷேர் பண்ண உடனே நீங்கள் வந்து கிளிக் பண்ணி மீட்டிங்கில் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? எனவே ஜோதிடம் ஆர்வம் உள்ளவங்க கட்டாயம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் அல்ல சொந்தத்தில் இருக்கக்கூடியவங்க யாருக்குன்னா ஜோதிடத்தின் மீது ஆர்வம் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து சொல்லுங்கள். இலவசமாக வாரந்தோறும் வந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு ஆன்லைனில் ஜூம் மீட்டிங்கில் நடைபெறுது. விருப்பம் உள்ளவங்க கட்டாயம் வந்து நீங்களும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நம்முடைய குரூப்புக்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின்னுடைய கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஸ்ட்ரைட்டாக குரூப்புக்கு வரும். நீங்கள் அப்படியே வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிக்கலாம். நன்றி, வணக்கம்.